நிலச்சுவாந்தர்கள் எல்லாருமே அங்க வயக்காடெல்லாம் உங்க கையில தானே
எஸ், இப்போ போட வேணாம், இரு. மேடம், அஹ், அனைவருக்கும் வணக்கம். அஹ், சமூக ஆர்வலரும் அஹ், நம்முடைய சமுதாயத்தை பற்றி மிகப்பெரிய பொதுத்தளத்தில் வந்து பேசக்கூடிய நம்முடைய அஹ், மரியாதைக்குரிய அன்பு சகோதரி அஹ், கஸ்தூரி அவர்களிடம் வந்து ஒரு சில வினாக்கள் வந்து நாங்கள் கேட்குறோம். எங்களுடைய தேவேந்திரகுல வேளாண் சமுதாயத்தை பற்றி பட்டியல் வெளியீட்டு சம்பந்தமாக இன்றைய நடப்புகள் வந்து மிக சரியாக வந்து நீங்கள் எங்களுக்கு வந்து பொதுத்தளத்தில் வந்து நீங்கள் பணியாற்றிட்டு இருக்கீங்க மேடம். இன்னும் இனிமேலும் அதிகப்படியாக எங்களுக்கு வந்துட்டு அது சம்பந்தமாக நீங்கள் அதிகப்படியாக பேசணும் எங்களுக்கு. அஹ் இதை பற்றி கொஞ்சம் உங்களுக்கு உங்க- உங்களுடைய கருத்து சொல்லுங்கள் மேடம்.
இல்ல. தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை பத்தி என்னுடைய கருத்து என்ன, என்னுடைய பார்வை என்ன அப்படிங்கிறது இப்ப எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு.
தெரிஞ்சு போச்சு.
ஆஹ் என்னை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு சமூகமுமே அந்த அதாவது இப்போ பட்டியல் அப்படிங்கிறது வந்து சமூக நீதிக்காகவும் வாய்ப்பு மறுக்கப்பட்டவர்களுக்கு ஒரு வாய்ப்பாகவும் முன்னேற்ற பாதையாகவும் இருந்தது போய் இன்னைக்கு வந்து பட்டியலுங்கிறது ஒரு ஒரு தவறான ஒரு இனிசொல் மாதிரி ஆயிடுச்சு.
ம். ஆ.
ஆஹ் அதனால ஆஹ் தேவேந்திர குல வேளாளர்களை பொறுத்தவரை ஆஹ் ஏழு சமூகங்கள் சேர்ந்து இன்னைக்கு வந்து ஆஹ் பள்ளர், மூப்பர், பண்ணாடி
உட்பிரிவு, சப்கஸ்ட்.
ம்.
போன்றவர்கள் அனைவரும் சேர்ந்து ஏற்கனவே நாங்க வந்து வரலாற்று பூர்வமாக வாழ்ந்து கெட்ட சமூகங்களா இருந்ததுனால நம்ம இதை சேர்த்துட்டோங்க.
ம். வெரி குட். ம்.
இப்போ நம்ம வந்து மறுபடி இழந்த அந்த ஒரு மாண்பை பெறுவதற்கு தடையாக என்ன இருக்கிறது?
ம்.
சமூகத்துல உண்மையா நடைமுறையை பார்க்கும் பொழுது உண்மையா நல்லா படிக்கிறாங்க, நல்ல நல்ல பொசிஷன்ஸ்ல இருக்கிறாங்க.
எஸ்.
இந்திய நாட்டுக்கு பெருமை சேர்க்கும் விதத்துலதான் இந்த சமூகம் இருந்துட்டு இருக்கு.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அவங்க வந்து எதுக்கு ரொம்ப நல்ல விஷயமா நான் பாக்குறேன். இப்போ ஆஹ் நான் சார்ந்த சமூகத்துல பாத்தீங்கன்னா அங்க ஆஹ் ஒரு காலத்துல பார்த்தாலே தீட்டு அப்படிங்கிற ஒரு சமூகம் இன்னைக்கு வந்து உழைப்பால் உயர்ந்த ஒரு சமூகமா இருக்குது. அவங்களுக்கு இனி ஆஹ் பல பேர் என்னுடைய குடும்பத்தை சேர்ந்தவர்கள் பல பேர் வந்து இடஒதுக்கீடை முற்றிலுமாவே மறுத்துட்டாங்க.
எஸ் எஸ்
ஆமா.
அவங்களே எம்பிசில தான் வருவாங்க, அவங்க முற்றிலுமாவே மற மறுத்துட்டாங்க.
ம்.
அதே போல நீங்க வந்து ஆஹ் பட்டியல் இனத்தில் பட்டியல் இனமாக இருந்தா அந்த பல பிரிவுகள் அங்க இருக்கு, அவங்களோட போட்டி போடாம பொது சமூகம், இடைஜாதி சமூகம் அல்லது பிற்படுத்த அந்த அந்த அந்த
எஸ். ம். ம்.
எஸ் எஸ் சரி
பேருக்கு கூட எனக்கு ஏற்பு இல்லை, இருந்தாலும் அந்த பிசி அப்படிங்கிற இடத்துல வந்து வந்துட்டா அதுதான் மேக்சிமம் இருக்கிறாங்க.
கண்டிப்பா. ஆ.
சரி சரி
தமிழகத்தின் பெரும்பான்மையான மக்கள் தொகை வந்து பிசி கேட்டகரியில வராங்க.
ஆ
அந்த பெரும்பான்மையோட ஊரோட ஒத்து வாழ்ந்து எல்லார போலையும் நம்முடைய பங்களிப்பை செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறது வந்து ரொம்ப சரியான கோரிக்கை, ரொம்ப நியாயமான கோரிக்கை.
ஆ.
ம்
இது கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நல்ல பலம் பெற்று ஒரு கட்டத்துல மத்திய அரசு இதற்கான அங்கீகாரத்தை கொடுக்கிற அளவுக்கு வந்துட்டாங்க.
சரி மேடம்.
அவங்க வந்து பேர் எப்போ சமூகத்தை கன்சால்டேட் பண்ணி ஏழு சமூகங்களை சேர்த்து தேவேந்திர குல வேளாளர்கள்னு பேர் கொடுத்தாங்களோ அது மோடியுடைய அரசுடைய ஒரு நல்ல விஷயமா நான் பார்க்கிறேன். இன்னும் ஜாதியை பொறுத்த வரைக்கும் ஜா பட்டியல் வெளியேற்றம்ங்கிறது மத்தியில இல்ல, மாநிலத்துல வரணும். ஆஹ் மத்தியில செய்யலாம், ஆனா மாநிலத்துல வரணும். ஏன்னா ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒவ்வொரு சமூக கட்டமைப்பு இருக்கு. இங்க வந்து அதுக்கு நான் உழைக்க போறேன். நான் உங்களுடைய இதுலதான் இருக்கிறேன்.
கண்டிப்பா.
டிகேவி தலைவர்கள் எல்லாருமே அந்த கோரிக்கையை தான் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அது பாண்டியன் அவர்களா இருந்தாலும் சரி, டாக்டரா இருந்தாலும் சரி, இன்னைக்கு வெளியில இருந்து நாம் தமிழர் தலைவர் சீமானா இருந்தாலும் சரி, எல்லாருமே இந்த கோரிக்கைய கட்சி வித்தியாசம் பார்க்காம, இப்ப ஜாதி சமூக வித்தியாசம் கூட பார்க்காம எல்லா தலைவர்களுமே சொல்ல ஆரம்பிச்சதுனால இது வந்து சமூகத்துக்கு தேவையான ஒரு மாற்றம், ஒரு ஒரு இனத்துக்கு தேவையான ஒரு நல்ல மாற்றம். நான்லாம் வந்து இடஒதுக்கீடு வேணாம் அப்படின்னு சொல்றவங்களை பார்த்தா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். பொருளாதார ரீதியான பொருளாதார ரீதியான இடஒதுக்கீடு மட்டும் இருக்கட்டும், ஆஹ் முதல் தலைமுறைக்கான இடஒதுக்கீடு இருக்கட்டும், ஆஹ் திவ்யாங்க ஆஹ் மாற்றுத்திறனாளிகளுக்கான இடஒதுக்கீடு இருக்கட்டும், ஆஹ் பெண்களுக்கு சில பெண்களுக்கு இடஒதுக்கீடு இருக்கட்டும். எல்லாருக்கும் இப்போ வந்து நாங்க சாதிக்க ஆரம்பிச்சோம். சில பெண்களுக்கு, கிராமப்புற பெண்கள் இதுவரை ஆஹ் இல்லைன்னா க திருமணமாகி அவங்கள வந்து படிப்புல பாதியில விட்டவங்க, இந்த மாதிரி அவங்களுக்கு அந்த ஊக்கம் தேவை. பட் ஒரு சமூகமா உங்களுக்கு அங்கீகாரமும் ஆஹ் சரியான அந்தஸ்தும் தான் தேவை. அதுக்கு கண்டிப்பாக பட்டியல் வெளியேற்றம் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுவாங்க. இதை யாருமே வந்து இல்லைன்னு சொல்ல போறது இல்லை. ஏன் இந்த மாநில அரசு இதை வந்து தாமதப்படுத்திக்கிட்டே இருக்குங்கிறது தெரியல. ஏன்னா அவங்க ஆயிப்போச்சு, அடுத்த எலெக்ஷனே வரப்போகுது. இதை பேசிக்கிட்டே இருக்கும், கோரிக்கை கோரிக்கையாவே இருக்கு. எல்லாரும் சரின்னு சொல்றாங்க, ஆனா செயல்படுத்தல. இந்த முறை பல தொகுதிகளில் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சமூகமாக இருக்கக்கூடிய டிகேவி அவங்க வந்து அவங்களோடு சேர்ந்து நாமளும் இந்த குரலை மத்தியிலும் ஒலிக்க செல்வோம், மாநிலத்திலும் ஒலிக்க செய்வோம்.
அப்படியே கவர் பண்ணிக்கோங்க, எல்லாரையும் கவர் பண்ணிக்கோங்க. யார் யார் இருக்காங்க.
மத்தியிலும் ஒலிக்க செய்வோம், மாநிலத்திலும் ஒலிக்க செய்வோம். கண்டிப்பாக உங்களுக்கு நமக்கு வெற்றி நிச்சயம்.
கண்டிப்பா.
சரி.
உங்களுடைய கருத்து இப்போ சமீபத்தில் நடந்தது இல்லைங்களா, ஒரு கவின் கொலை, அதை பற்றி பொதுவாக ஆணவ கொலை அப்படின்றத பொறுத்து அதனுடைய
கவின் கொலை. கவின் கொலை வழக்கு சொல்றாங்க.
ஆணவ கொலைங்கிறத ஒட்டுமொத்தமாக எதிர்க்கிறோம்.
ம் ம்
ஆணவ கொலை என்பதை ஒட்டுமொத்தமாக எதிர்க்கிறோம். எந்த கொலையுமே ஆஹ் சட்டத்துக்கு புறம்பானது. ஆனா ஆணவ கொலை என்பது மனிதனுக்கு புறம்பானது, கடவுளுக்கு புறம்பானது. எனக்கு கடவுள் நம்பிக்கை அதிகம். நான் வந்து சைவ சித்தாந்த வழியை பின்பற்றுபவள். அதுல ஆஹ் அறுபத்தி மூணு நாயன்மார் இருக்கிறாங்க. அந்த அறுபத்தி மூணு நாயன்மார்ல நீங்க வந்து ஜாதி வாரியாக பிரிக்க ஆரம்பிச்சீங்கன்னா மிக குறைந்தவர்கள் தான் வந்து அந்தணர் குலத்துல இருக்கிறாங்க. ஆஹ் இன்னும் குறைந்த விகிதத்துலதான் வந்து ஆஹ் வாணிப குலத்துல இருக்கிறாங்க. இன்னும் சில ஆஹ் குறைந்த அளவுல வந்து சத்திரிய குலத்துல இருப்பாங்க. வர்ணத்தை சொல்றேன், ஜாதியை சொல்லல.
ம் ம்.
ஆஹ் சூத்திர வர்ணத்தில் தான் பெரும்பான்மையான பெரும்பான்மையான நாயன்மார் இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா அதையும் தாண்டி இன்னைக்கு நாம தீண்டாமை அது இதுன்னு எல்லாம் பேசுறோம். ஆனா அன்னைக்கு வந்து வேட்டுவ குலம், துணியை துவைப்பவர்கள், கோயிலை பெருக்கி கூட்டி பெருக்கி சுத்தம் செய்பவர்கள், இப்படி எல்லாருமே நாம கை கூப்பி வணங்கி பூசை செஞ்சு அவங்கள பல்லக்குல தூக்கிட்டு வர்றோம். எல்லாருமே ஒரு ஊரே சேர்ந்து தூக்குது. அதுல வந்து ஜாதி வித்தியாசமே இல்லை. அதனால சைவமும் சரி இந்து மதமும் இதே போல நம்ம பக்தி மூமெண்ட் வைணவத்துல ஆழ்வார்கள் அப்படின்னு சொல்லலாம், எவ்வளவோ சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனா சாராம்சம் ஒண்ணுதான். ஆஹ் இந்து மதத்துல வந்து ஜாதி இருக்குன்னு எல்லாரும் பிரச்சாரம் பண்றாங்க. ஆனா இந்து மதத்துல ஜாதியே இல்லைன்னு காட்டுற பல பல செயல்பாடுகள் இருக்கு. நம்முடைய எல்லா இறை நூல்கள்லயும் அதை சொல்லி இருக்கு. திருக்குறளாகட்டும், ஔவையாராகட்டும், எல்லாரா இருந்தாலும் ஒரு மனிதனை தாண்டி ஜாதி இல்லை அப்படிங்கறது வந்து எல்லா புராண கதையில, கர்ணன் கதையில, விஸ்வாமித்திர கதையில எல்லாத்தையுமே சொல்லியிருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது ஜாதிங்கிற ஒரு விஷயத்தை காரணம் காட்டி கொலை பண்றதுங்கிறது என் ஏற்கவே முடியாத ஒரு செயல். குலப்பெருமை இருக்கலாம், ஜாதி ஒற்றுமை இருக்கலாம், ஜாதிய உயர்வா கூட நம்ம நினைக்கலாம், அதை எல்லாமே ஏன்னா பெருமையாக நினைக்கலாம். ஆஹ் அதெல்லாத்தையும் நான் வந்து ஒத்துக்கிறேன். ஆனா இன்னொருத்தங்க வந்து குறைவு அப்படின்னு சொல்றதை ஒத்துக்க முடியாது. ஏன்னா ஒவ்வொருத்தருமே இந்த இந்திய நாட்டு சுதந்திரத்துக்கு எல்லாருமே பங்கு கொடுத்திருக்கிறாங்க. அதே ஊர்லயே எல்லா சமூகத்தினரும் சேர்ந்து போராடி உயிர் நீத்து ரத்தம் சிந்தி வாங்கினதுதான் இந்த இந்திய நாட்டு சுதந்திரம். அதுல அந்த ரத்தம் ரெண்டும் கலந்ததுனாலதான் இன்னைக்கு நாம வந்து சுதந்திரமா பேசிக்கிட்டு இருக்கிற முடியுது. இன்னைக்கு இன்னும் சொல்ல போனா ஆஹ் பல இடங்கள்ல இப்போ பெங்கால்ல எல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா, நான் ஏன் தமிழ்நாட்டை ஓம சொல்லாம அங்க சொல்றேன்னா, தமிழ்நாட்டை சொன்னா திருப்பி கான்ட்ரவர்சி. பெங்கால்ல பாத்தீங்கன்னா நவராத்திரி ஆரம்பிக்கும் பொழுது ஆஹ் விலை மாதர்கள் இருக்கக்கூடிய தெருவுல அவங்க கால் பட்ட அந்த மண்ணை எடுத்துதான் அதுலதான் சிலை செய்ய ஆரம்பிப்பாங்க துர்கா மாதாவுக்கு. ஆஹ் அப்படி ஒவ்வொரு இடத்துலயும் அந்த சமூக நீதியும் சமத்துவத்தையும் இந்து மதத்துல போதிக்கிறாங்க நமக்கு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஆஹ் ஒரு சமூகத்துடைய கோயில்ல இன்னொரு சமூகத்துக்கு முதல் மரியாதை கிடைக்குது. உங்க சமூகத்துக்கே பல கோயில்கள்ல வந்து
நம்ம சமூகம் நம்ம சமூகம்.
நம்ம உ- உங்க இல்ல நம்ம நம்ம சமூகத்துக்கே ஆஹ் தேவேந்திர குல வேளாளர்களுக்கு பல கோயில்கள்ல இன்னைக்கும் வந்து ஆஹ் நெற்குன்றங்கள் இருக்கு, அவங்களுக்குன்னு தனி அறைகள் இருக்கு, முதல் மரியாதைகள் இருக்கு. சோ எந்த யாரையுமே குறைச்சே மதிப்பிட முடியாது. இன்னைக்கு தூய்மை பணியாளர்கள் வந்து அவங்க போராடிக்கிட்டு இருக்காங்க, அவங்களோடையும் போய் நான் உட்கார்ந்து இருக்கிறேன். ஆஹ் அவங்க இல்லைன்னா சென்னையே இல்லை. ஆஹ் அதே போல யாருமே இல்லை, உழைப்பாளர்கள் இல்லைன்னா, விவசாயிகள் இல்லைன்னா, வேளாளர்கள் இல்லைன்னா யாருமே இல்லை. ஆஹ் வாய் மட்டும் வயிறு மட்டும் இருந்தா பத்தாது, கையும் காலும் வேணும். அதான் நிறைய பேர் பிரச்சாரமா சொல்றாங்க. ஆஹ் தோல்ல இருந்து பிறந்தவங்க, தலையில இருந்து பிறந்தவங்க, வயிற்றுல இருந்து பிறந்தவங்க அப்படின்னு சொல்றாங்க. நீங்க கால்ல இருந்து பிறந்தவங்க, நீங்க குறைவுன்னு சொல்றாங்க. அது ரொம்ப தப்பான புரிதல். கால்ல இருந்து பிறந்தவங்கன்னா உடலை தாங்கி நிற்பது கால் என்பதால் அந்த கால் வந்து நம்மளுடைய அந்த என்டையர் பாடியை வந்து எங்க போனாலும் அது இல்லாம தாங்க முடியாது. அதுதான் பிரதானம். அதுதான் வந்து உங்களை எங்க உழைப்புக்கான ஒரு சின்னம், கையும் காலும். அத்தை சொல்லி சொன்ன ஒரு உவமைய இன்னைக்கு வேற மாதிரி சொல்லி ஜாதியை வந்து நிலைநாட்டுறதுக்காக சிலது சொல்றாங்க. ஆனா கடவுளை பொறுத்த வரைக்கும் அவர் எல்லாரும் அவரே வந்து இடைஜாதி நான் என்றான் என்று சொன்னவர். அவர் சொன்ன பகவத்கீதையை வச்சு அவருக்கே தவறான அர்த்தம் கற்பிக்கிறாங்க. ஆணவ கொலைய யாருமே கொலை செய்தவங்க சமூகத்துல கூட ஆதரிக்கல, யாருமே ஆதரிக்கல. யாருமாச்சும் ஆதரிக்கிறாங்களா? யாருமே ஆதரிக்கல. ஒரு காலத்துல, ஒரு பெண்ணா சொல்றேன், ஒரு காலத்துல ஒரு குறிப்பிட்ட ஏரியாவுல பெண் சிசு கொலை என்பது ரொம்ப அதிகமா இருந்தது. இப்ப அந்த ஏரியாவுல ஆணவ கொலை அப்படிங்கறத அதிகமா கேள்விப்படுறோம். போக போக இது சரியாகிடும். நாங்க யா எல்லாருமே சேர்ந்து போராடும் பொழுதும் படிப்பு, அவேர்னஸ், விழிப்புணர்வு போன்றவை அதிகமாகும் பொழுதும் இது குறைந்திடும் அப்படின்னு நாம வந்து நம்புறோம், வேண்டுகோள் வைக்கிறோம், பிரார்த்தனை செய்யறோம்.
IRAVATHAM MEDIA நீயே எப்படி எடுத்துக்கோ.
சரி, ஐயா குருமூர்த்தி அவர்கள் உடனடியாங்க, உடனடியா நான் காலதாமதமே இல்லாம இதை நான், நீங்க வந்து கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்த மாதிரி இந்த கேள்வியை கேட்டீங்க.
பாரு பாருங்க.
நானே வந்து மனசுல குருமூர்த்தி ஐயாவை பார்க்கணும் அப்படின்னு எனக்கு சில இது எனக்கு எங்க வீட்டுல ஒரு ஃபங்க்ஷன் வருது, அவரை தான் முதல்ல போய் அழைக்கணும்னு நானே நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
சரி,
நீங்க வந்து இந்த விஷயத்த சொன்னீங்க, சரியான நேரத்துல எனக்கு இதை நினைவூட்டி இருக்கிறீங்க. இது கண்டிப்பா இதற்கான ஆவண குருமூர்த்தி அவர்கள் மட்டும் இல்ல, குரு பூசையிலும் இதை பேசுவோம் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.
அடுத்து இந்த கொஸ்டின்.